அதிகாரிகளுக்கும் நமது அழைப்பினை ஏற்று இங்கே மருத்துவ உதவி சிறப்பாக செய்த
போங்க. ஏ ஏப்பா ஏப்பா அந்த Maadu என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
அதிகாரிகளுக்கும் மற்றும் அயலாளர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு சிறப்பாக செய்து கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் நமது அழைப்பினை ஏற்று இங்கே மருத்துவ உதவி சிறப்பாக செய்த பிஎம்எம் மேடம் அவர்களுக்கும் அவருடைய மெடிக்கல் டீம் அவர்களுக்கும் நம்முடைய காவல்துறை சேர்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் கிராமத்தின் சார்பாகவும் ஏரி மஞ்சள் பேரவை சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறோம். எங்களுடைய அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்த கோடான கோடி மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி இந்த விழா சிறப்பாக நடைபெற ஏற்பாடு செய்து கொடுத்த ஒத்துழைப்பு கொடுத்த மஞ்சுவிரட்டு இனிதே நிறைவு பெற்றது. இந்த விழா சிறப்பாக நடைபெற எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் சுகாதாரத்துறையுடைய அதிகாரிகள் அயராது பாடுபட்ட செவிலியர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் அனைத்து காவல்துறையினருக்கும் எங்களது ஏரியூர் பரமேஸ்வரி கிளினிக் சார்பாக வந்திருந்த மெடிக்கல் டீமுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழா சிறப்பாக நடைபெற இந்த விழாவிற்கான அழைப்புகளை அதனுடைய ட்ரெய்லரை வந்து மிக சிறப்பாக செய்து கொடுத்த அருமை தம்பி வெள்ளலூர் சுரேஷ் அவர்களுக்கு இந்த தருணத்தில் எங்களுடைய ஏரியூர் கிராமத்தின் சார்பாகவும் எங்களுடைய மஞ்சள் பேரவை சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமை மன்னவசன்
சிவா, சிவா,
கிராமத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சொல்லுங்க
இன்றைய தினம் சிறப்பான வர்ணனை தந்து உங்கள் அனைவரையும் குதூகலமாக்கிய அருமை தம்பி மலையூர் வெள்ளூர் அவர்களுக்கு இந்த தருணத்தில் ஏரியூர் கிராமத்தின் சார்பாகவும் மஞ்சள் பேரவை சார்பாகவும் பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிவா, இங்க
எங்களது அழைப்புதலை ஏற்று வர்ணனை செய்து சிறப்பித்த அருமை தம்பி கருப்பு அவர்களுக்கு ஏரியூர் விழாக்குழுவின் சார்பாகவும் ஏரியூர் மஞ்சள் பேரவை சார்பாகவும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவினை சிறப்பித்த உதவிய அனைவருக்கும் எங்களது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முனி பாய்ஸுடைய குறிப்பாக முனி பாய்ஸ்க்கு ஒரு சிறப்பான ஒரு வாழ்த்துக்கள். அருமையான அருமையான செயல்பாடு. கமிட்டியினர் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிவா, உன் வண்டியை பின்னால கொண்டு வா. கொண்டு வந்து நாட்டார்கள் ஏறி போய் இறக்கி விட்டு வந்துருப்பா. நாட்டார்கள் ஏத்துக்கப்பா.
கரூர் கரூர் Jallikattu பேரவை வரலாம்.
கரூர் கரூர்ல இருந்து வந்திருக்கா. அதே கடைசி மாடுதான், கடைசி மாடு கரூர் மாடுதான். ஒரு போன் உனக்கு காணாம போயிடுச்சா, எப்படி பண்ணுப்பா? ஓப்போ எக்ஸ் த்ரீ காணாம போயிடுச்சா, கொண்டாந்து யாராவது பாத்தீங்கன்னா கொண்டாந்து கமிட்டியில கொடுங்கப்பா. உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். மாடுபிடி வீரர்களுக்கும் மாட்டின் உரிமையாளர்களும் புகைப்பட கலைஞர்களுக்கும் இங்கு வருகை சிறப்பித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்களது ஏரியூர் கிராமத்தின் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணே, டோக்கன் வாங்கணும், வந்து பரிசா வாங்கிக்கோங்கண்ணே.
ஐயா, ஏன் அந்த டாடா ஏசி ஏன் நிக்குது? மாடு அவுக்குற டைமிங் முடிஞ்சு வச்சு வெட்டியா அந்த டாடா ஏசி தான் உள்ள போதும். அப்புறம் டாடா ஏசி இப்ப உள்ள போய் பையனோட உள்ள வண்டியை நான் கொண்டு போறேன். இப்ப போங்க. ஏ ஏப்பா ஏப்பா அந்த மாடு என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? கொண்டு போய் வீட்டுல வச்சு அவுத்து விடுப்பா. வீட்டுக்குள்ள வச்சு அவுத்து விடணும். டைமிங் எல்லாம் முடிஞ்சு வச்சு உங்க இஷ்டத்துக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வேணா அந்த அவுத்து விடுங்க. ஏய் வண்டி எடுத்து போப்பா. ஏய் போட்டோ எடுத்தா அப்புறம் வண்டி கிடைக்காது. டாடா ஏஸ் டிரைவர் யாருப்பா? உன் வண்டி கிடைக்காது, உனக்கு வண்டி கிடைக்காது. டாடா ஏஸ் ஏய் நிப்பாட்டுங்க. ஏய் எடுத்து விடு முதல்ல. இந்த எங்க இந்த வண்டி கிடைக்காது டாடா ஏஸ். ஏய் அதால எடுத்து விடு. ஏய் நீ வண்டி எடு முதல்ல.